Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சவுத்து ஃபேஸிங் வீடு நம்ம red hills இல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீட்டோடைய எலிவேஷன் பிளானு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்கலாம். இந்த மாதிரி நான் சில வீடியோவெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்க வீடியோவை நான் போடுவேன் வீடியோவாக. அது வந்து ரொம்ப மதிப்புத்தக்க வீடியோ. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி இடம் வச்சுருக்கவங்களுக்கு ஏற்கனவே கிளைண்ட்டு அந்த மாதிரி அவங்க ஃபைனல் பண்ணி அதை வாஸ்துப்படி டியூன் பண்ணிவிட்டு அதை கட்ட ஆரம்பிக்கிறோம் கட்ட ஆரம்பிக்கிறோம் அந்த வீடோட பிளான் வந்து கண்டிப்பாக அவங்க ஒரு இடத்துல ஒரு ஸ்டேஜில் நல்லா அதை மெருகேற்றி தான் அதை ஆரம்பிக்கிறோம். அந்த மாதிரி விதத்தில் இந்த வீடு ஒரு நல்ல பிளானு. இந்த பிளானை ஃபைனலைஸ் பண்ணி நிறையா டியூன் பண்ணி தான் நம்ம நாலஞ்சு ஆப்ஷன்லாம் போட்டு அதுலேருந்து ஒரு தேர்ந்தெடுத்து பட்ஜெட்டு, வாஸ்து, அவங்களோட ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி தான் அந்த வீடெல்லாம் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணுற வீடியோலாம் நீங்கள் ஃபுல்லாக அந்த இதை ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடம் வச்சிருக்கவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் இந்த மாதிரி இடம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மேலும் அவங்களுக்கு பயன்படுத்தும். ஏன்னா பிளானு எலிவேஷனில் ஏற்கனவே இருக்குது. இதே மாதிரி சூட்டபுளாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த வீட்டுடைய பிளானு எலிவேஷனு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு இந்த மாதிரி இடம் வச்சிருந்தீங்கன்னா எப்படி கட்டிக்கலாங்கிற ஒரு ஐடியாவும் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பிளானை பற்றி பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா சவுத்து நார்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டியும் வெஸ்ட்டு ஈஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ். அதுதான் சைட்டோட சைஸு. இதில் இந்த வீட்டோட பிளானை ஃபைனலைஸ் பண்ணோம். இதில் கீழே பார்த்தீங்கன்னாக்கா கார் பார்க்கிங் விட்டுருக்கோம். நம்ம காம்பவுண்டோட சேர்த்து பதினொன்று காலுக்கு பதினொன்று பத்தே கால் அந்த மாதிரி விட்டுட்டு உள்ளர என்ட்ரானோனாக்கா நார்த் ஈஸ்ட்டில் வந்து ஈஸ்ட் பேசிங்கில் வீட்டோட என்ட்ரி கொடுத்தோம். உள்ளர என்ட்ரானோன்னா லிவிங் டைனிங் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றுக்கு பதினெட்டே ஹால் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து சவுத் ஈஸ்ட் அந்த வீட்டோடைய பிளானில் நம்ம வந்து கிச்சன் கொடுத்துருக்கோம். ஏழுக்கு பத்து அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அடுத்து சவுத் வெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பத்துக்கு பத்து பெட்ரூம் கொடுத்து அதுக்கு அட்டாச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து நார்த் வெஸ்ட்டில் ஸ்டேர் கேஸில் மேலே ஏறிய மாதிரி பண்ணியிருக்கோம். மேலே ஏறி வந்தோன்னா டவுன் ஃப்ளோர் லிவிங் மாதிரி ஃபஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் கிளைண்ட் பார்த்துட்டு வேண்டாம், எனக்கு ஃபுல்லாகவே மேலே லிவிங் ரூம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கீழே ஆசிட்டிஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி லிவிங் ரூம் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து கிச்சனும் அண்டு கார் பார்க்கிங் இருந்துச்சு. அந்த ஏரியாவில் வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அப்புறம் சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் அதுக்கு அட்டாச்சில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம கார் பார்க்கிங் மேலே இருந்த இடத்துல ஒரு டாய்லெட் கொடுத்து அதுக்கு அட்டாச்சு பெட்ரூம் த்ரீ கொடுத்துருக்கோம். பால்கனி வந்து சவுத் ஈஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். அங்கே தான் உங்களுக்கு இடம் வசதி இருக்கிறதுனால அந்த இடத்துல தான் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது பால்கனி. இது வந்து ஃபுல்லாக சஃபிஷியண்ட்டாக ஃபுல்லாக பேக் சைடும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அஜாயின் ஒட்டாமல் ஒரு ரெண்டு அடி ரெண்டு அடி விட்டுட்டு பண்ணியிருக்கோம். மூணு அடி விட்டு பண்ணியிருக்கோம். அதனால் அவங்களுக்கு பேக் சைடும் வென்டிலேஷன் இருக்குது, மூணு சைடும் வென்டிலேஷன் இருக்க மாதிரி நம்ம அந்த வீடை டிசைன் பண்ணியிருக்கோம். ரொம்ப சின்ன இடமா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் ஏர் சர்க்குலேஷன் இருக்க மாதிரியும் வென்டிலேஷன் இருக்க மாதிரியும் அந்த வீடு நல்லா பண்ணியிருக்கோம். நம்ம இதை எப்படி கட்டிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ண லைவாக பாருங்கள். இது பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் இந்த வீடு எப்படி சக்ஸஸாக வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரி சின்ன இடங்கள் வச்சுருந்தாலும் நம்ம நல்லபடியாக வீடு கட்டிக்கலாங்கிறது இதுவும் ஒரு நல்ல உதாரணம். வாங்க அந்த வீடு கட்டிகிட்டு இருக்க வீடை பார்க்கலாம். அடுத்த ஸ்டேஜ் என்னென்ன வருங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீட்டோட பிளான் பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த வீட்டோட எலிவேஷனும் கிளைண்ட்டுக்கு முக்கியம். அவங்க வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க, எனக்கு இப்படி தான் கிளைண்ட்டுக்கு எலிவேஷன் வேணும்னு சொல்லிட்டு அதை பேஸ் பண்ணி பண்ணோம். அதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பே விண்டோலாம் கொடுத்துருக்கோம். இது வந்து ஃப்ரண்ட்டில் அவங்களுக்கு காண்ட மாதிரியாக ஒரு டிசைனை காமிச்சாங்க. அதை பேஸ் பண்ணி இந்த வீட்டோட எலிவேஷனும் நம்ம சூட்டபுளாக முடிச்சிட்டோம். அதுதான் வந்து ஆல்மோஸ்ட் கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னாக்கா லிவிங்கு அண்டு டைனிங் கிச்சனு எல்லாம் ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும். பேண்ட்ரி டைப்பில் நம்ம கிச்சன் கொடுத்துருக்கோம்.
அடுத்து சவுத் வெஸ்ட்லேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோம், அது அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து இறங்கி வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், ஸ்பேசியஸாக இருக்கும். லிவிங், டைனிங், கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும் உங்களுக்கு. பேக் சைடு நல்லா வென்டிலேஷன் வர மாதிரி பண்ணியிருக்கோம். நார்த் சைடு விண்டோ கொடுக்கணுங்கிறது கண்டிப்பாக வாஸ்துப்படி நம்ம விண்டோ கொடுத்துருக்கோம். அடுத்து ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், கீழே இருந்த பெட்ரூம் மாதிரி தான் மேலேயும் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஆனால் அதில் பே விண்டோ கான்செப்ட் கொடுத்துருக்கோம். கிளைண்ட்டுக்கு சின்னமாக இடம் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பே விண்டோ கான்செப்ட் கேட்டாங்க. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா டாய்லெட்டுக்கு சங்கன் ஸ்லாப் கொடுத்து கீழே அது வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி அதை ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளம்பிங் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வாரத்தில் நம்ம டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணுறோம் நம்ம. இதான் நமக்கு ரெண்டாவது பெட்ரூமில் பால்கனி கேட்டிங்களா, பார்த்தீங்களா அந்த இடம். இது வந்து பால்கனி சவுத்து ஈஸ்ட்டில் வருது. இப்போ இந்த பெட்ரூம்லேருந்து செகண்ட் பெட்ரூம்லேருந்து உள்ளே வந்தோம்னாக்கா ஹால் இப்படி தான் தெரியும். கீழே நம்ம வந்து டூ ஃப்ளோர் கொடுக்கறதா இருந்தோம், அது கொடுக்காம இப்போ நம்ம வந்து பெருசாக பண்ணிட்டோம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் எப்படி பெரிய ஹால் இருக்கோ அதே மாதிரி மேலேயும் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பெரிய ஹால் இருக்குது. நல்லா சஃபிஷியண்ட்டான இடமா இருக்குது. கீழேயும் இப்போ லிவிங் ரூம் வந்துருச்சு, மேலேயும் லிவிங் ரூமு ஸ்பெசிஃபிக்காக வந்துருச்சு. கீழே லிவிங் அண்ட் டைனிங் இருந்தது, இப்போ மேலே ஃபேமிலி ரூமே பெரிய ரூமாக இருக்கும் அவங்களுக்கு. இப்போ டெரஸ் படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி வந்தோம்னா அந்த ஹாலு, ரெண்டு பெட்ரூமு இந்த மாதிரி ஸ்பேசியஸாக பெருசாக தெரியும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டிங் வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குது. டெரஸையும் அதே மாதிரி நாங்கள் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுலேயும் இப்போ டைல்ஸ் ஒட்டு பண்ணுவோம் நம்ம. அவங்களுக்கு ஊஞ்சல் பண்ணுறதுக்கு அது மாதிரிலாம் அவங்க ப்ரொவிஷன் பண்ணிக்கிட்டாங்க. இந்த எலிவேஷன் பேஸ் பண்ணி பர்குலர்ஸ் அதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணியிருக்கோம். எப்போதும் எல்லா வீடுகளையும் எல்லா வீடு கட்டும்போது நான் சொல்கிறது இதுதான். நம்ம வீடு கட்டும்போது ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்லாம் வீடு கட்டும்போது டாய்லெட்ஸ் வரும்போது அதோட சங்கன் ஸ்லாப் வச்சு பண்ணணும். அது மாதிரி பண்ணும்போது பைப் லைன்லாம் ஃப்ளோர் கீழே வந்துடும். அதனால் டைல்ஸ் ஓட்டும் போது வாட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃப்ளோர்லேருந்து ரெண்டு இன்ச்சு கீழே வந்துடும். அதனால் குளிக்கிற தண்ணிலாம் ஃப்ளோரில் வராது. அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து அந்த சங்கன் ஸ்லாப்பு. இப்போ நாளைக்கு நாளைக்கு நான் ரூப் காங்கிரீட் போடும்போது அதோட சங்கன் ஸ்லாப்பு டீட்டெயில்ஸ்லாம் காட்டுவேன், நீங்கள் பார்க்கலாம். இப்போ அது பண்ணும்போது ஃபினிஷிங் இப்படி தான் வரும். இதுலேருந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி அதுக்கப்புறம் பைப் லைன் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபில்லிங் பண்ணிட்டு டைல்ஸ் ஓட்டுவோம். பே விண்டோ கான்செப்ட் பண்ணியிருக்கோம். இது மூலமாக ஜன்னலே உட்காந்துக்கிட்டு நம்ம வெளியில் என்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்குதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஏர் சர்க்குலேஷனு, லைட்டிங் வென்டிலேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த வீட்டுடைய பிளானு, எலிவேஷனு, இந்த வீட்டுடைய வாக்துறை எல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம எப்போதுமே வீடு கட்டுறதுக்கு ரெண்டு வகையில் பண்ணலாம். ஒன்று வந்து நிறைய பணம் வச்சுருப்போம், இடம் பெருசாக இருக்கும், நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து நம்மளோட ரெக்குவயர்மெண்ட்ஸை பொறுத்து வீடு கட்டுறது, அது ஒரு விதம். ரெண்டாவது விதம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காம்பேக்டாக இடம் வாங்கியிருப்போம், அதில் வந்து காம்பேக்டாக கச்சிதமாக இவ்வளோ ரூபாய்க்குள்ளே தான் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டிமேட்டோட பிளானை ஆரம்பித்து வீடு கட்டுவோம். அந்த மாதிரி பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்கும். ஆனால் சென்னையில் வந்து இடமே பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வந்துருச்சு ஸ்கொயர் ஃபீட்டு. அதனால் சின்ன இடமா வாங்கிட்டு அதுக்குள்ளேயே வீடு கட்டும்போது அதுவே ஒரு seventy five lakhs fifty lakhs அந்த மாதிரி வந்துடுது. அதனால் வந்து நம்ம வந்து சேமிப்பு வந்து பெருமளவு வாழ்க்கையிலோட பெருமளவு சேமிப்பை வந்து நம்ம அதை செலவு விடுறோம். அதனால் ஒன்று ஒன்றையும் கணக்கு பார்த்து ஒரு ஒன்றையும் கச்சிதமாக நம்ம செய்யணும். அப்போ வந்து பேசிக்காக அதுக்கு என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் எடுத்து நம்ம ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, நம்ம அது எவ்வளோ செலவாகும், நம்ம லேண்டுக்கு எவ்வளோ வீடு கட்டலாம் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி வேலையை ஆரம்பித்தோம்னா எந்த ஒரு வேலையும் கச்சிதமாக நல்லபடியாக பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த வீடு கூட ஒரு நல்ல உதாரணம். காம்பாக்டாக பிளானை போட்டு வாஸ்துப்படி பட்ஜெட்டில் வெண்டிலேஷனோட நல்ல ஒரு வீட்டோட பண்ணியிருக்கோம். இது வீடு நம்ம டைல்ஸ்லாம் ஒட்டி வீடெல்லாம் முடித்த பிறகு இது ஃபுல் வாக் த்ரூ காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி நம்மளுடைய இடத்த வந்து கச்சிதமாக வாங்கிட்டு அதில் டிஸ்கஸ் பண்ணி க க கான்ட்ராக்டரோட டிஸ்கஸ் பண்ணி பிளானை ஃபைனலைஸ் பண்ணி அதுக்கு ரேட் எஸ்டிமேட் எவ்வளோ வரும், ஒருவேளை நம்ம எக்ஸஸாக என்ன வேலை செலவு பண்ண போகிறோம், அது எப்படி செலவு பண்ணலாம், கான்ட்ராக்டர் எப்படி நமக்கு ஒத்துழைப்பாங்க, நமக்கு என்னென்ன அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டான ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வேலையை ஆரம்பித்தோம்னா எந்த ஒரு வேலையும் கச்சிதமாக நல்லபடியாக சக்ஸஸாக பண்ணிக்கலாங்கிறதுக்கு இந்த வீடெல்லாம் ஒரு நல்ல உதாரணம். இதே மாதிரி உங்களுக்கு வீட்டு பிளான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன மாதிரி வீட்டு பிளான் வேணும்ன்ட்டு. எல்லாருக்கும் பயன்படக்கூடிய வீட்டு பிளான் கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த மாதிரி இடம் சவுத்து ஃபேஸிங் இடம் வச்சுருக்காங்க, காம்பாக்டாக இடம் வச்சுருக்க நண்பர்கள் உறவினருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படட்டும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நாங்கள் சென்னை சென்னை சுற்றுப்புற பகுதிகளில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண விருப்பப்படுறவங்க நீங்கள் எங்களை வந்து Whatsappல் மெயிலில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊரில் வீடு கட்டணும், உங்கள் இடத்தோட நீளம் அகலம் என்ன, எந்த திசையில் சைட்டு அமைஞ்சிருக்கு, என்ன பட்ஜெட்டில் வீடுகள் கட்டணும், ரெக்குவயர்மெண்ட்ஸ் என்ன, என்ன மாதிரி வீடு கட்டணும், அதெல்லாம் தெளிவாக எனக்கு Whatsappலேயோ மெயிலையோ அனுப்பி வைங்க. அதை பார்த்துட்டு நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஃபர்தராக நம்ம உங்கள் ப்ராஜெக்ட் பற்றி பேசலாம். மேலும் வெளியூர்களில் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்கிடெக்சரல் டிராயிங் சர்வீஸ் பண்ணி தரலாம். ஸ்கீம் டிராயிங்கு, வாஸ்து டிராயிங்ஸு, அது மாதிரி structural drawings, interior view, exterior three D view அதெல்லாம் பண்ணி தரலாம். அது சாம்பிள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஐஸ்வர்யம் ஆர்கிடெக்ட்ங்கிற YouTube சேனல் போய் பாருங்கள், அதில் இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு டிராயிங் சர்வீஸ்லாம் பண்ணி தரலாம். மேலும் நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வித் ஆர்கிடெக்சரல் டிராயிங்ஸோட உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள்.